Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் பதிவுத்துறை சம்மந்தமாக மிக முக்கிய புதிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை, அதாவது பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்று தாக்கல் செஞ்சாங்க. ஸோ இதில் பல்வேறு அறிவிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான நிதி ஒதுக்கீடும் செஞ்சுருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை சம்மந்தமாக மிக முக்கிய ஒரு அறிவிப்புன்னு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்களையும் இனி இவர்கள் பெயரில் நீங்கள் Registration பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு பதிவு கட்டணம் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் 1% பதிவு கட்டணம் குறைப்பு. சமூகத்தில் மட்டுமின்றி அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சம பங்கை உறுதி செய்திடும் வகையில் 1/4/2025 முதல் 10 லட்சம் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்களும் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பத்திரப்பதிவுகளில் 75% பதிவுகள் இந்த அறிவிப்பினால் பயன்பெற இயலும். இதன் மூலம் மகளிரின் சுயசார்பும் பொருளாதார சுதந்திரமும் மேலும் உயர்ந்திடும் என்றும் இந்த அரசு நம்புகிறது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரப்பதிவு செய்கிறீங்க, அதாவது வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்களையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் பெயரில் நீங்கள் பதிவு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்திற்கான பதிவு கட்டணம் 1% வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இனிமேல் நீங்கள் பத்திரப்பதிவு செய்கிறீங்க, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெயரில் ஆவணப்பதிவு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 1%, அதாவது பதிவு கட்டணம் எவ்வளோ வருதோ அந்த பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போ பதிவு கட்டணம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிளர் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம், அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி மற்றும் Registration ஃபீஸு இப்போ இப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் கிரயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முத்திரை தீர்வை, ஏன்னா முத்திரை தீர்வையில் அவங்க எதுவுமே குறைக்கல, பட் இப்போ பதிவு கட்டணத்தில் தான் குறைச்சிருக்காங்க. நீங்கள் கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா 2% சந்தை மதிப்பிற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உள்ளே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் சந்தை மதிப்பிற்கு 2 லட்சம் அப்படின்னு இருக்குது பதிவு கட்டணம். ஸோ பெண்கள் பெயரில் பண்ணீங்க அப்படின்னா 1% தான் நீங்கள் வந்து சந்தை மதிப்பிற்கு பே பண்ணணும். அதுவே தான செட்டில்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு 4 லட்சம் 5 லட்சம் அப்படின்னாலுமே அந்த சந்தை மதிப்பிற்கு நீங்கள் 2% வந்து பதிவு கட்டணம் இருக்குது. அதுவே நீங்கள் பெண்கள் பெயரில் பண்ணீங்க அப்படின்னா 1% தான் வந்து உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே ஈடு அடமானம், அதே மாதிரி பரிவர்த்தனை, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான சந்தை மதிப்பிற்கு உண்டான கட்டணத்தில் உங்களுக்கு 1% வந்து குறைச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ எத்தனை பர்சன்டேஜ் அங்கே இருக்கோ, அதாவது கவர்மெண்ட் சார்ஜில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கோ, ஸோ அந்த கவர்மெண்ட் சார்ஜில் 1% பெண்கள் பேரில் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை குறைச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து பெண்கள் பேரில் Registration பண்ணுறீங்க, ஆவணப்பதிவு மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான Registration ஃபீஸ், பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 1% குறைச்சிருவாங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.